ரெடியா?
ம்.
கிளம்பலாமா?
நான் ஹாஃப் பேண்ட்.
ம் இன்றைக்கெலாம் தூக்கம் வரவே வராதே. எக்ஸாம் அப்போ அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் அதெல்லாம் இன்றைக்கி வராது. ஆ, நாலரை மணிக்கு எழுப்பி விட்டாலும் எழுந்துடுறது.
ம்.
கிளம்ப. ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோ வந்து ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி சண்டே அன்னைக்கு எடுத்தது. எக்ஸாம் முடிஞ்சதும் டென் டேஸ் லீவ் இருந்ததில் அதுக்கு நாங்கள் சென்னைக்கு போகலான்னு பிளான் பண்ணியிருந்தோம், கிறிஸ்மஸ் அங்கே செலிப்ரேட் பண்ணுறதுக்காக. அதோட பேக்கிங் வீடியோ நீங்கள் பார்த்துருந்துருப்பீங்க. அந்த வீடியோவோட கண்டினியூ தான். சாட்டர்டே அன்றைக்கி எக்ஸாம் முடிஞ்சது. சண்டே மார்னிங் வந்து நாங்கள் தஞ்சாவூர்லேருந்து சென்னைக்கு புக் பண்ணியிருந்தோம். சிக்ஸ் டுவெண்ட்டி சிக்ஸ்க்கு தஞ்சாவூர்லேருந்து எடுப்பாங்க. திருச்சி டு தாம்பரம் ஸ்பெஷல் திருச்சிலேருந்து வரும். தஞ்சாவூர்லேருந்து சிக்ஸ் டுவெண்ட்டி சிக்ஸ்க்கு எடுத்து டுவெல் தேர்ட்டிக்கு வந்து தாம்பரம் ரீச் ஆயிரும்னு சொல்லிட்டு போட்டிருந்தாங்க. சிக்ஸ் தேர்ட்டிக்கு தான் ட்ரெயின் அப்படின்னாலுமே ஃபோர் தேர்ட்டிலேருந்தே கிளம்ப ஆரம்பிச்சாச்சு. ஆஃப் அன் ஹவர்லேயே ரெடி ஆகிட்டோம். ஃபைவ் ஓ கிளாக்லாம் மழை வேறு தூரிட்டு இருந்தது அப்படின்னால கொஞ்சம் முன்னாடியே நம்ம ரயில்வே ஸ்டேஷனில் போய் இருந்துக்கலாம்னு சொல்லிட்டு நாங்கள் வீட்டிலேருந்து கிளம்பிட்டோம். ஃபைவ் தேர்ட்டிக்கெலாம் ரயில்வே ஸ்டேஷன் வந்து ரீச் ஆகிட்டோம். எக்ஸாம் நேரத்தில் வந்து எழுப்பி விட்டால் அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு ஆஃப் அன் ஹவர் வந்து இழுத்தடிப்பாங்க. ஆனால் அன்றைக்கி நான் வந்து எழுந்து லைட்டை தான் போட்டேன். உடனே தூக்கமே வரல, ஊருக்கு கிளம்பணும் அப்படின்னதுமே டபக்குன்னு வந்து முழிப்பு வந்துருச்சுன்னு சொல்லிட்டு எழுந்து வந்துட்டாங்க என் பின்னாடியே. அஞ்சு மணிக்கெலாம் வீட்டிலேருந்து கிளம்பி அப்படியே அம்மா வீட்டுக்கு வந்துட்டு அப்படியே ரயில்வே ஸ்டேஷன் போயிட்டு ரீச் ஆகிட்டோம். நைட்டில் வந்து ட்ராவல் பண்ணுறதுக்காக ட்ரெயினில் பஸ்ஸில் என்ன தான் நம்ம ஸ்லீப்பரில் புக் பண்ணாலுமே அது வந்து அந்த அளவுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்காது. பகலில் போகிறப்ப நம்ம போகிற வழியெல்லாம் சுற்றி பார்த்துட்டே வேடிக்கை பார்த்துட்டே போகிறது அது வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். பாப்பாவுக்கும் வந்து இந்த ட்ராவல் ட்ரெயினில் பஸ்ஸில் போகிறதெல்லாம் வந்து வாய்ப்பு ரொம்ப கம்மின்றதுனால மோஸ்ட்லி பஸ்ஸாக ட்ரெயினான்னு கேட்டால் ட்ரெயின் தான் வந்து சொல்லுவாங்க. அதுவும் பகலில் புக் பண்ண சொல்லி தான் ஆசையாக கேட்டுட்ருப்பாங்க. அதுக்காகவே தான் சென்னைக்கு போகணும் அப்படின்னு ரொம்ப ஆசைப்பட்றா. நம்மளும் ஒரு ஏழு எட்டு வருஷம் வந்து சென்னையில் தான் இருந்திருக்கோம். இருந்தாலும் வந்து இப்போ அவள் வளர்ந்ததுக்கப்புறம் பாப்பாவுக்கு வந்து சென்னை அந்த மெமரிஸ் எல்லாமே மறந்துடுச்சு. அதனால ரிப்பீட்டடாக கேட்க ஆரம்பிக்கிறாங்க, நம்ம சென்னைக்கு போகலான்ட்டு. எவ்ரி ஹாலிடேஸ் வந்து வரப்பையும் ஒரு அப்பா வர வேணாம்னு சொல்லுங்கள், நம்ம போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. சரி, இனி வந்து அப்பப்போ லீவ் டைமில் ஒரு டூ டேஸ் ட்ரிப் மாதிரி சென்னைக்கு போய் கூட்டிகிட்டு போயிட்டு வரலாம் அப்படின்னு நினச்சிட்ருக்கேன். எனக்கும் சென்னையில் நம்ம அங்கே நம்மளோட லைஃப் ஸ்டைல் அந்த மெமரிஸ் வந்து அடிக்கடி வந்துட்டு போகும். நான் ரொம்பவே சென்னையை வந்து மிஸ் பண்ணுவேன். அடிக்கடி நினப்பேன் திருப்பி சென்னைக்கே வந்து போகலாமா அப்படின்ற மாதிரி. தஞ்சாவூர் என்ன தான் நம்மளோட சொந்த ஊர், நான் பிறந்து வளர்ந்த ஊர் அப்படின்னாலுமே வந்து ஒரு லைஃப் வந்து நம்ம பில்ட் பண்ண அந்த ஸ்டார்டிங் ஸ்டேஜில் சென்னையில் இருந்தோம் அப்படின்றனால நிறைய மெமரிஸ் அங்கே வந்து கலெக்ட் பண்ணியிருக்கோம். ஸோ அதனால் அதை வந்து நான் எப்போவுமே மிஸ் பண்ணுவேன். அதனால் சென்னைக்கு வந்து அடிக்கடி வந்து இனி ட்ரிப் போகலாம் அப்படின்ற மாதிரி நான் நினச்சிட்ருக்கேன். ட்ரெயின் வந்து கொஞ்சம் டிலேவாக போயிட்டுருக்க மாதிரி இருந்தது. ஆனால் ஷார்ப்பாக டுவெல் தேர்ட்டிக்கெலாம் தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷன் ரீச் ஆகிட்டு அங்கேருந்து என்னோடய ஹஸ்பண்ட் வந்து எங்களை பிக் பண்ணிக்கிட்டாங்க. ரயில்வே ஸ்டேஷனில் இறங்குனா போதும், என்னை கண்டுக்கவே இல்லை பாப்பா. அவள் பாட்டுக்கு வேகமாக நடக்க ஆரம்பிச்சுட்டா. அப்பா வந்து வெளியில் நிற்கிறாங்க, வெயிட் பண்ணுறாங்கன்னா சொன்னேன், நான் போகிறேன் வேகமான்னு சொல்லிட்டு வேக வேகமாக எங்கே பேக்கை தூக்க முடியாது, நம்மளை தான் தூக்க சொல்லுவாங்க அப்படின்லாம் நான் நினச்சிக்கிட்டு இருந்தா எந்த இடத்துலையுமே பேக்கை இறக்கி வைக்கல. ரயில்வே ஸ்டேஷன்லலாம் நீ கொஞ்ச நேரம் ஒரு ஒன் ஹவர் வெயிட் பண்ணுற மாதிரிலாம் இருந்துச்சுன்னா அப்போலாம் பேக்கை கழட்டவே இல்லை, மாட்டிக்கிட்டே தான் இருந்தாங்க. கரெக்டாக இந்த நேரத்தில் வந்து சென்னையில் இருக்க டூரிஸ்ட் பிளேசஸ் பற்றிலாம் வந்து படிச்சிருந்தாங்க பாப்பா அப்படின்றதுனால ஒரு பெரிய லிஸ்ட்டே வச்சுருந்தாங்க. ஏற்கனவே நாங்கள் பார்த்த இடங்கள் அதில் நிறையா இருந்தாலும் ரிப்பீட்டடாக வந்து அந்த இடத்துக்கு அழைச்சிட்டு போக சொல்லி கேட்டுகிட்டே இருந்தாங்க. அதனால் சரி அவங்க ஆசைக்காக அவளுக்காக தான் நம்ம ஃபஸ்ட்டு இந்த ட்ரிப்பே போகிறோம், அவளோ அவளுக்கு அந்த இடங்களெல்லாம் திருப்பி அகைன் ஒரு வாட்டி கூட்டிகிட்டு போய் காட்டலான்னு முடிவு பண்ணியிருந்தேன். ஆனால் நாங்கள் டென் டேஸுமே அங்கே இல்லை அப்படின்றதுனால எங்களால் எல்லா இடங்களையும் கவர் பண்ண முடியல. ஒரு ஃபைவ் டேஸ் தான். அந்த ஃபைவ் டேஸில் வந்து எங்களுக்கு ரூட்டு தெரியல அப்படின்றதுனாலேயே அதுலேயும் கொஞ்சம் டைம் வந்து நாங்கள் வேஸ்ட் ஆகிற மாதிரி இருந்துச்சு. ஏன்னா ஒரே இடத்துக்கே ஒரே இடத்துல இருக்கக்கூடிய பிளேசஸே ரெண்டு நாள் போய் நாங்கள் பார்த்தோம். ஸோ அதெல்லாம் எங்கெங்கே போயிருந்தோம் அப்படின்றதெல்லாம் நான் அடுத்தடுத்து வர ப்ளாக்ஸ் எல்லாம் உங்களுக்கு அப்படியே கண்டினியூ பண்ணுறேன். சென்னையில் இருந்தப்போ பீச்சுக்கெலாம் போனோம் அப்படின்னாலுமே வந்து சர சரன்னு போவோம், வேகமாக போய் இறங்குனதுமே வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் தான், அதுக்குள்ளே ரிட்டன் வந்து கிளம்பிடுவோம். அதுக்கு மேலே தான் ரொம்ப நேரம் அங்கே உட்காந்து கதை பேசி அந்த மாதிரிலாம் நாங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணதே கிடையாது. சென்னையில் இருந் இருந்தால் வந்து அந்த இது தெரியும், டிராஃபிக்கு கூட்டமாயிடும், நெரிசலாகிடும், வேகமாக வீட்டுக்கு போயிடணும் ரிட்டன் அப்படின்ற மாதிரிலாம் தோணும்ல. அந்த மாதிரிலாம் இந்த வாட்டி எதுவுமே மைண்டில் போட்டு குழப்பிக்காமல் நல்லா ரிலாக்ஸாக ஒரு டூ ஹவர்ஸ்னாலும் பீச்சில் இருக்கலாம் அப்படின்ற மாதிரி நானும் பாப்பாவும் வந்து பேசிக்கிட்டோம். அதனால் நாங்கள் எந்த இடத்துக்கு சுற்றி பார்க்க போனாலும் ஃபைனலாக ஈவினிங் எண்ட் ஆகுறது எந்த இடம்னு பார்த்தீங்கன்னா பீச்சில் தான் வந்து நிற்போம். ஆறு மணிக்கெலாம் வந்து போயிட்டால் எட்டு மணி வரைக்கும். அப்பயுமே வந்து பாப்பாவுக்கு கிளம்ப மனசே இருக்காது. அங்கே எல்லோரும் ஃபேமிலியாக உட்காந்து கதை பேசிட்டு அங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ணுறாங்களா, அதே மாதிரி நம்மளும் இருக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டாங்க. அதே மாதிரி குழந்தைங்கள்லாம் அந்த மணலில் வீடு கட்டி விளையாடுறது அது மாதிரிலாம் ஆசைப்பட்டாங்க. இப்போ ரீசெண்டாக நீங்கள் பீச்சுக்கு போயிருந்தீங்கன்னா தெரியும், இப்போ புயல் வருதுன்னு சொல்லிட்டுலாம் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்கன்னா லாஸ்ட் மந்தில். அந்த டைமில் வந்து கடலில் மண்ணரிப்பு ஏற்பட்டு ரொம்ப பள்ளமாக இருக்குது மெரினா பீச்சு. நாங்கள் ஃபஸ்ட் நாள் போயிருந்தது பெசன்ட் நகர் பீச். அதில் மட்டும் தான் காலை வந்து நம்ம அலையில் நனைக்கிற மாதிரிலாம் இருந்தது. அன்றைக்கி ஒரு நாள் அலைகளில் விளையாண்டது தான். அதுக்கப்புறம் மேலேருந்தே தான் பார்த்து ரசிச்சுட்டு இருந்தோம். ஏன்னா சேஃப்டி இல்லைன்னு தோணுச்சு. பாப்பா எவ்வளோ ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டாலும் நான் இறங்க விடலை. எல்லா இடத்துக்கும் சுற்றி பார்க்க போகிறப்பெல்லாம் அங்கெல்லாம் ஸ்நாக்ஸ் அது இதுன்ட்டு நம்ம ஜங்க் ஃபுட்லாம் நிறைய சாப்பிட்ற மாதிரி தான் இருக்குது அப்படின்றதுனால மோஸ்ட்லி டின்னருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஃப்ரூட்ஸ் ஆட் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு போகிற வழியில் ஹஸ்பண்ட் வந்து இங்கே ரெகுலராக ஃப்ரூட்ஸ் வாங்குவாங்களாம். அதனால் அங்கே நிறுத்தியிருந்தாங்க. கொஞ்சம் ஃப்ரூட்ஸ்லாம் வந்து வாங்கி வச்சுக்கிட்டோம். லீவ் டைமில் நாங்கள் இங்கே வீட்டில் இருந்திருந்தோம் அப்படின்னா எட்டு ஒம்பது மணிக்கு தான் எழுந்திருப்போம், நல்லா தூங்கிட்டு இருந்திருப்போம். ஆனால் அங்கே போனால் ஆறு மணிக்கெலாம் எப்பவும் போல் முழிப்பு வந்துடும். எழுந்து காலையில் கடகடன்னு கிளம்பிட்டு எட்டு மணிக்கெலாம் பிரேக்ஃபாஸ்ட் டேரெக்டாக இங்கே டீ காஃபி அதுக்கெலாம் எந்த இடத்துலையுமே எங்களுக்கு வேலையே இல்லை. நாங்கள் டீ காஃபியே மோஸ்ட்லி வந்து குடிக்கவே இல்லை.
காலைல எழுந்து நேராக பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடுவோம். சாப்பிட்டதோடய வந்து பார்த்திங்கன்னா பஸ்ஸில் ஏறணும்னா ஏறிடுவோம், இல்லை ஹஸ்பண்ட் கொண்டு போய் அந்த இடத்துல எங்களை விட்டுட்டு போயிடுவாங்க. ரிட்டன் காலையில் ஹஸ்பண்ட் வந்து ஒரு வேலையாக வெளியில் போயிருந்தாங்க அப்படின்றனால நான் பக்கத்தில் இங்கே இருக்க பார்க்குக்கு வந்து பாப்பா அழைச்சிட்டு போயிருந்தாங்க. கொஞ்சம் நேரம் விளையாடட்டுன்ட்டாங்க. கொஞ்சம் நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு ஹஸ்பண்ட் எங்களை வந்து கிண்டியில் இருக்கக்கூடிய ஸ்னேக் பார்க், சில்ட்ரன்ஸ் பார்க், அதுக்கு தான் வந்து நாங்கள் போகணும். ஃபஸ்ட் நாள் வந்து பிளான் பண்ணியிருந்தோம். கூகுளில் வந்து டைமிங் பார்த்தப்ப நைன் தேர்ட்டின்னு போட்டிருந்தது. ஓப்பன் பண்ணுற டைமுக்கு ஷார்ப்பாக நம்ம போயிட்டோம்னா நல்லா ஃப்ரீயாக அந்த இடத்துல டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். அரிபரியாக வேக வேகமாக ஓடி போய் எல்லாத்தையும் பார்த்துட்டு அடுத்த இடத்துக்கு வேக வேகமாக ஓடணும் அப்படின்ற மாதிரிலாம் இல்லாமல் ஒரு நாளைக்கு ஒரு இடம் பார்த்தாலும் நல்லா ஃப்ரீயாக மைண்ட் எப்போ ரிலாக்ஸாக போதும், எல்லாமே சுற்றி பார்த்து முடிச்சாச்சு, அந்த இடத்த விட்டு கிளம்பலான்னு முடிவு பண்ணுறோமோ ரெண்டு பேரும் சேர்ந்து அப்போ தான் கிளம்பணும் அப்படின்ற மாதிரி முன்னாடியே நானும் பாப்பாவும் பேசி வச்சுக்கிட்டோம். இப்போ நம்ம சென்னையிலேருந்தே நம்ம அந்த இடத்துக்குலாம் போயிருக்கோம். அப்போ கூட வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் ஏதாவது நம்மளுக்கு வேலை இருக்கும், சமையல், க்ளீனிங் அப்படி இப்படின்னு அதெல்லாம் போட்டு மைண்டில் குழப்பிக்கிட்டு டைமிங்கும் இவ்வளோ டைமிங்கில் பார்த்துட்டு அடுத்த இடத்துக்கு போகணும் அப்படின்ற மாதிரி வேக வேகமாக போயிடுவோம். இந்த மாதிரி ஃப்ரீயாக நம்மளுக்கு டைமே அமையாது. சமையல் வேலை கிடையாது, க்ளீனிங் கிடையாது. இப்போ காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் மூணு வேளையும் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ஹோட்டல்லே தான் சாப்பிட்டோம். ட்ரெஸ்ஸஸ்மே வந்து நான் பிளான் பண்ணி எடுத்துகிட்டு போயிருந்தேன், எத்தனை நாளைக்கு எந்த எத்தனை ட்ரெஸ்ஸு அப்படின்ற மாதிரி. அதனால் துவைக்கிறதும் உடனே இப்போ துவைக்கணும், குளிக்கிறப்ப துணி துவைக்கணும், இப்போ இடையில இடையில மழை வேறு பெய்யுது, ஸோ அதை காய வைக்கணும், அந்த மாதிரி எந்த டென்ஷனுமே இருக்கக்கூடாது. மைண்ட் வந்து ஃப்ரீயாக இருந்துச்சுன்னா நம்ம ஹாப்பியாக என்ஜாய் பண்ண முடியும்னு தோணுச்சு. அதுக்கேற்ற மாதிரி தான் நாங்கள் பிளான் பண்ணி இந்த ட்ரிப் வந்து போயிருந்தோம்.
அப்படி போட்டுட்டு இங்க இந்த பாம்பு மட்டும்தான் இதுல இருக்கா?
மேலே மேலே ஒன்று படுத்துருக்கு பாரு,
அங்க அங்க ஒன்று இருக்கு, இங்க ஒன்று இருக்கு, இங்க ஒன்று இருக்கு.
இங்கே ஒன்று இருக்கா,
ம் மூணு தான் இருக்கு.
தண்ணிக்குள்ளே இருக்குது, தண்ணிக்குள்ளே இருக்குது.
எங்க?
அதான் கடல் வாழ் உயிரினம், மெரைன் கிங்டம். அங்கே பாரு, கல்லு நினச்சியா?
ஆமா,
அது மீன் எப்படி இருக்குது? வாங்க, என்ன அழகா இருக்கேன் நான் பாருங்க, நான் எப்படி உள்ள பூந்து வந்திருக்கேன் பாருங்க.
பாம்பு இவ்வளோ சின்னதா இருக்கு.
தண்ணிக்குள்ள எப்படி தலையை நீட்டி நிற்கிது பாரு. லண்டன் போட்டிருக்காங்க. எல்லாம் பார்த்தா ஓடோட நத்த மாதிரி இது மாதிரி வச்சுருக்காங்க, சங்கு மாதிரி. ஏறக்கூடாது மேலலாம்.
சரி,
இங்கே நிற்கிது, இது பார்த்தா தெரியலையா?
ஆனா அது என்னதுன்னு பார்க்கல.
அது சாப்பாடு போட்டிருக்காங்க அதுக்கு யாரோ. வாட்டர் மெலன் தான் சாப்பிடும் போல இருக்கு. நல்ல பாம்பு இதுதான் மோஸ்ட்லி நம்ம ஊருங்களெல்லாம் அங்கிட்டு போகிறோம்.
ம், நல்ல பாம்பா?
ம்
கடிக்காது.
தட்டு விரியன்னா நம்ம ஆயா வீட்லேயே பார்க்கலாம். இந்த படுத்து கிடக்கு பாருக்கு, எல்லாம் குடத்துக்குள்ள தான் படுத்து கிடக்குது.
இது கேட்டா ஆமா,
வெளியில வந்தால் தான் நாங்கள் பார்க்க முடியும். வெளியில வாங்க. இங்கிட்ட ஒன்று, இங்கிட்ட ஒன்று.
ஆனா ஒண்ணு பெருசா இருக்கு, இன்னொன்னு
அல்ல, அது ரெண்டு ஜோடியாக கிடக்குது. இங்கே பாரு, இங்கே ஒரு தலை இருக்குது, அங்கே பின்னாடி ஒரு தலை இருக்குது.
ஆமா.
இந்த இடத்துக்கிட்ட ஒரு தலை, அந்த சைடு ஒரு தலை, பின்னாடி ஜோடியாக இருக்குது ரெண்டும். நம்ம சுருட்டை விரியன் இது கூட தான் இருக்குதான், சுருண்டுட்டு இருக்கு பாரு இந்த மரத்து மேலே.
இது என்னது?
ஆமா, இந்த சடனா மரத்தை தொட்டா கடிச்சேன்.
சுருட்டை விரியனா. ஆ அப்படி கிடச்சிடும். இருக்கிறதே தெரியல பாரு அதெல்லாம்.
ஆமா.
அடுத்து விஷம் உண்மைதான் நாகம். அப்பா இது நல்லா அசைஞ்சிட்டு இருக்கு. ஒயிட் அண்ட் பிளாக் கபோ.
எங்க
பின்னாடி இருக்கிறதும் வருது. ஆனால் அந்த அம்மன் அசைஞ்சு தலையை நீட்டி தலையை நீட்டி பார்த்துட்டு இருக்கு அங்கேயே. நான் வரவா வேணாமா அப்படின்னு கேட்குது. இது போகுது, அது ஜோடி போல. இதெல்லாம் விஷம் உள்ள பாம்புகள். கடிச்சிச்சுன்னா அவ்வளோதான், கொத்துருந்துச்சுன்னா.
நிக்காதுதான்
பால் ஆமை
பாலம் என்ன பழம்?
அழகா அந்த படத்துருக்கு பாரு, மண்ணோட மண்ணா.
அது கல்
கல்லா நல்லா உத்து பாரு, கல்லா.
இல்ல தவளை.
ஸ்லைடர் ஆமை
அப்படின்னா
எங்க இருக்குன்னு பாருங்க.
சின்னதா அங்க படிச்சுக்கோ.
தண்ணிக்குள்ள இருக்கு பாருங்க.
ஆமா, தண்ணி வந்து நினைச்சுக்கிட்டேன்.
இங்க தெரியும் கிளியரா. பச்சை ஓணான். இது குளத்து ஆமைன்னு போட்டிருக்கு.
அங்கிட்டு என்ன இருக்கு? தண்ணி பிடிச்சி வச்சுட்டா பிடிச்சிட்டு நல்லா இருக்கும்.
மேலே எட்டி பார்த்தீங்கன்னா நல்லா கிளியரா விசிபிளா பார்க்கலாம். நம்ம நடந்து வந்துகிட்டு இருக்கு பாருங்க கிட்டக்கையே. இல்லை அங்க பின்னாடி இருக்கு பாருங்க, அந்த லாஸ்ட்ல
எங்க? ஆமா, இது நல்லா இருக்கு.
குட்டி. அங்க பார்த்தாலும் பெருசு பார்த்தாலும் அப்பா எவ்வளோ நிக்குது பாரு, மேல இருந்து கீழே வரைக்கும் ஜோடி ஜோடியா.
ஆமா,
எனக்கு கீழே சாப்பாடு வச்சிருக்காங்க. என்ன சாப்பிடுது எல்லாம் பார்க்க?
பட்டை வெஜிடபிள் அதுதான் சாப்பிடும்.
கேரட் மாதிரி, கேரட் மாதிரி இருக்கு. கீரைகள்லாம் வச்சிருக்காங்க.
வெஜிடபிள் சாப்பிடும் போல.
தேஷு வேணுமா உங்களுக்கு? ஆமா வேணும்னு தலையாட்டுது பாரு.
ஏய், எங்க காணோம்?
அங்க பாருங்க, இதுதான் அங்க போட்டோல என்ட்ரன்ஸ்ல வச்சு பிடிச்சிருந்தாங்கல்ல. இங்க இருந்து அங்க வரைக்கும் பெரியது. அம்மா கனவுல வந்துச்சு சொன்னா இதுதான் வந்துச்சு பெருசா. அதான் போ.
எவ்வளோ பெரிய பாம்பு பாத்தியா? ஒரு இடத்துல சும்மா சும்மா.
ஆஹ் அங்க அங்க நம்ம பார்த்தோம்ல மலைப்பாம்பு, அதுக்கு வந்து ஏதோ குறைபாடு வந்திருக்கு.
ஆ
அதோட இது கருப்பா இருக்குல்ல, அது மாதிரி இல்லாம இப்படிலாம் இருந்தா ஈஸியா மற்ற விலங்குகள் தாக்கிரும்ல.
ஆமா,
இப்ப பக்கத்துலயே வச்சுட்டு தேடிட்டு இருக்கோம் எங்க இருக்குது. படுத்து தூங்கிட்டு இருக்கு.
அங்க போய் தொங்குது. அங்க எவ்வளோ
ஆஹ் அவ்வளோ இடம் இருக்கு, ஃப்ரீயா வந்து நம்மளுக்கு ஷோ காட்டாம தூங்கிட்டு இருக்கு. கங்கை நீர் முதலை பக்கத்துலயே படுத்திருக்கு பாருங்க.
இங்க அம்மா மாதிரி தூங்கி நம்மளை பாக்குது பாரு. அது
ஆஹ் அசையாம படுத்திருக்கு பாருங்க, எதுவுமே பண்ணாது போல இருக்கு. கண்ணு
சின்னது,
எல்லாம் தூங்குற டைம் நம்ம வந்துட்டோம்னு நினைக்கிறோம். போங்க அப்படியே.
அதனால எஸ்கேப் ஆயிட்டோம்.
ம் இல்லைனாலும் வராது. தூங்காமல் முழிச்சிட்டு இருந்தாதான் அங்கே எங்கேயும் நவந்துச்சுன்னா நம்ம ஜாலியாக வேடிக்கை பார்க்கலாம். இப்படி படுத்து கிடக்கிறத பார்க்க வந்தோம் நம்ம.
எங்க
நைல் முதலை இங்கே.
மயில் மாதிரி இருக்கு. நான் ஏதோ மேலே இருக்க இலையெல்லாம் கீழே விழுந்து கிடக்குது.
ம் நைல் முதலை.
நல்லால சாதிச்சோம்.
எதிரிகளை பயமுடுத்த தேஷ்மிதா வர்றதை பயமுடுத்துறதுக்காக உனக்காக ஆறும் ஆய திறந்து வச்சிருக்கு.
அங்க பாருங்க,
வருது வருது வருது.
பார்த்தாலே உள்ள போயிடுச்சு.
எங்க நீங்க என்னை பார்க்க வந்தீங்களா, ஓடுங்க அப்படி சொல்லுது. வாயை திறந்து கொண்டிருக்கிறேன்னு சொன்னாங்கல்ல வெளியில இருக்கப்ப, இப்போ பார்க்க பயமுறுத்துற மாதிரி இருக்கா? மூச்சு விடுது பாருங்க, தெரியுதா?
ஆமா, நான் அதை தானே சொன்னேன் கரெக்டா.
நல்லா சுவாசிக்குமா வாயை திறந்தா. நாக்கு பாருங்க அப்படி அசையுதுன்னு சூப்பரா. அப்படியே டேஸ்ட் டேஸ்ட் பண்ணி சாப்பிடுவோம். சால்ட் வாட்டர் crocodile படிச்சிருக்கீங்களா இல்லையா?
இல்ல
லார்ஜஸ்ட் ரெப்டைல் இங்கே பாருங்க, போட்டிருக்காங்க பாருங்க. Largest reptile of Chennai snake park. வயசு முப்பதாம், தேர்ட்டி இயர்ஸ் ஆகுது.
என்னது முப்பதா?
Five fifty kilo, thousand ninety three. அந்த வருஷம் அம்மா பிறந்ததுக்கு அடுத்த வருஷம் பிறந்திருக்கு. தேர்ட்டி இயர்ஸ் ஆகிட்டு, தேர்ட்டி ஒன் இயர்ஸ் ஆகிட்டு. இப்போ ஃபைவ் ஹண்ட்ரட் கேஜி தூக்கவே முடியாது.
அப்புறம் எப்படி தூக்கி இங்க வந்து போட்டாங்க?
அதை அப்படியே கூட்டிகிட்டு வந்திருப்பாங்க, நடந்து வான்னு இப்படி கையை பிடிச்சிட்டு வாமா போயிட்டு வருவோம் அப்படின்னு வந்திருப்பாங்க. அது மேலே மேரி மெத்த மாதிரி படுத்து தூங்கிடுச்சு.
எவ்வளோ நேரம் நானும் தண்ணிக்குள்ள கிடப்பேன்.
எனக்கு குளிருது, கீழே மண்ணா இருக்கு, நீ மேலே படுத்துக்கிற வாங்க அப்படி படுத்து.
ஆனா இது அசை கடிக்குமா?
கொம்பேரி மூக்கேன் மூக்கேன். ம் எல்லாமே கிடைக்கும். எதுவாவது வேடிக்கை பார்க்குமா?
நல்லா இதோ செடியில இருந்துச்சுன்னா ஈஸியா கடிச்சிரும்.
பச்சை பாம்பு எப்படி கீழே இங்கே பாரேன், சுத்தமாக தெரியல, இலை மாதிரியே இருக்கு பாருங்க அது தலை.
ஆமா,
ஆ மேலே பாருங்க எத்தனை நிற்கிதுதா.
கண்ணு மட்டும் முன்னிச்சுன்னா ரியால் இல்ல.
ம் அப்புறம் நம்ம தெரியாம கையை வச்சுட்டோம்னா டப்புன்னு போடும். அம்மா பார்த்துருக்கேன் இந்த பச்சை பாம்புவை, மரத்துலேருந்து விழுந்துச்சு ஒரு வாட்டி.
ஆமா, இதுதானே, இதுவும் பாம்பு தான்.
நான் பாய்சனஸ் தான் அது, கடுமை இல்லாத விஷம் உள்ளது. கொஞ்சமாக பச்சை பாம்பு லைட்டாக தான் விஷம் இருக்கும். ஃபஸ்ட்டு இருக்க கொம்பேரி மூக்கன், ஏ விஷமே இல்லையா அதுக்கு கொம்பேரி மூக்கனுக்குலாம். இது பசும் சாம்பல் நீர் பாம்பு.
அங்க இருக்கு பாரு.
குட்டியாக படுத்து கிடக்கு தண்ணி. இதுக்கும் விஷம் இல்லையா, விஷமற்றது, நான் பாய்சனஸ். நீர் காத்தான் குட்டி. நீ இந்த பாரு, நீருக்கு காவல் காத்துட்டு இருக்கு போல, அதான் அதுக்கு பேர் போல இருக்கு.
எங்க எங்க?
இந்த சைடில் படுத்திருக்கேன்.
ஆமா
இதுக்கும் விஷம் இல்லையா? இது எல்லாமே விஷம் இல்லாதது தான் போட்டிருக்காங்க. கருப்பு மண்ணுளி பாம்பு தான் அங்கே போ இல்லாமல் இருந்துச்சு. இந்த இங்கே இருக்கு பாருங்க பானைக்கு பின்னாடி, அதான் அங்கே இல்லை போல இருக்கு.
ஆமா
இங்கே படுத்திருக்கு. அழகு பாம்பு, அழகா இருப்பீங்களாடா? இந்த பாருங்கடா ஜோடி ஜோடியா படுத்திருக்கேன், வந்து பாருங்கடான்னு.
ஆமா, நான் வந்தப்ப முன்னாடி எல்லாம் பிரிஞ்சு கிடந்துச்சு, இப்ப எல்லாத்தையும் ஒட்டி கிடக்குது.
ம் ஜாயிண்ட் ஆகிருக்கும். தெற்கு ஆசிய மலைப்பாம்பு மரத்து மேலே அப்படியே அழகா படுத்துருக்கு.
ஆமா, இந்த பாம்புங்களாம் அழகழகா இருக்கு.
இதுவும் அதே தான் போட்டிருக்கு. அங்கே எல்லாம் குட்டி இருக்கு பாருதுல, அங்கே அது பக்கத்துலேயே குட்டியும் படுத்திருக்கு, பெருசும் படுத்திருக்கு.
அங்க
விஷம் இல்லையா? அப்போனா உள்ளே போயிடலாம், ஜாலியாக விளையாடலாம். விஷமே இல்லை, கடிச்சாலும் ஒன்றும் ஆகாது.
வலி தாங்க முடியாது.
சாரை பாம்பு அங்கே மூலையில் எதுவும் படுத்திருக்கு.
ஆமா,
இதெல்லாம் எதுவுமே அசையாமல் படுத்திருக்கு. இங்கே இங்கேயே படுத்திருக்கு பக்கத்தில். இந்த சைடில் நிறையா இருக்கு பாருங்க, அங்கிட்ட பெருசெல்லாம் ஜோடி ஜோடியா.
இங்க பாரு.
இது நீர்க்கோழி, அங்கே பார்த்தோம்னா நீர்க்கோழி.
ம் இது எப்படி பிச்சு கிடக்குற மாதிரி பாம்பு இருக்குல்ல,
அது ஆ தோல் பாம்பு ட்ரெஸ்ஸு கழட்டி போட்டிருக்கோம். அதோட ட்ரெஸ் மாதிரி அது தோலை கழட்டிக்கிட்டு வேறு தோல் வச்சுக்கும்.
அதுவே பிச்சுக்குமா?
ம்
தோலை இவ்வளோ முட்டையுமே இருக்கு.
நீங்கள் தான் உள்ளே போகலன்ட்டீங்க, வெளில நின்று பாருங்க. தொடக்கூடாது கண்ணாடியை. தள்ளி. இப்போ நம்ம உள்ளே போனோன்னா இந்த பாதையில் போய் அந்த பாதையில் வரலாம்.
எங்க காணோம்?
போகிற வழியில் அதை கிட்டக்க பார்த்துக்கலாம். கிட்டக்க பார்க்கணுமா கண்ணா?
வராத அங்கிட்டே.
அப்படியே விளையாண்டுட்டு இருக்கோம். இங்கே ஒன்று நிற்கிதா ஆமை.
ம்
அங்கே பின்னாடி இகுவானா இருக்குது பாருங்க, அந்த சைடு ஜோடியாக ரெண்டு படுத்து கிடக்குது.
ம் அம்மா பார்த்துட்டேன்.
லிசார்ட்ஸ்லாம் காணோம்.
ஆனா
இதான் நீ சொன்ன ஃபேவரெட்டுன்னு பச்சோந்தி. நாங்கள் எத்தனை பேர் இங்கே இருக்கிறோம் கண்டுபிடியுங்கள், ஃபைண்ட் அவுட்.
ம்
இதுதான் கேம். இல்லை ஒளிஞ்சிட்ருக்கோம். பச்சை கலரில் தான் இருக்கும், இலையோட இலையாக இருக்கும். எத்தனை இருக்கும் கண்டுபிடிங்க. ஃபைனலாக ஒன்று கண்டுபிடிச்சிட்டேன். அங்கே நேராக கைக்கு நேராக பாருங்கள், அந்த கேப்பில் பாருங்கள்.
அம்மா.
தெரியுதா இல்லையா?
ம்
தெரியுதா இல்லை தலையாடிட்டு இருக்கீங்களா?
எங்க உன் கை இருக்கு? ஃபர்ஸ்ட் கையே காணோம்.
வீடியோவில் தெரியுதான்னு தெரியல. அங்கே இருக்குது. தெரியுதா இல்லையா உனக்கு?
சின்னதா இருக்கா?
பெருசாக இருக்குது. ஐயோ வந்து ஒரு ரெண்டு தான் கண்டுபிடிச்சாச்சு. ரெண்டு இருக்குது தான் தெரியுது, இன்னும் எத்தனை இருக்குன்னு தெரியலையே. ஆ இவ்வளோ தூரம் பார்த்து ரெண்டு தான் கண்டுபிடிச்சிருக்கோம்.
இதுக்குள்ள என்ன இருக்கும்?
இன்னும் நிறையா இருந்துச்சா என்னன்னு தெரியல. இந்த மியூசியம் லாஸ்ட் மியூசியம் வந்துட்டோமா, எல்லாத்தையும் சுற்றிட்டோம். கண்ணாடிகள் எல்லாம் படுத்து கிடக்குது. இந்த மாதிரி ஃபுல்லாக எல்லாமே அப்படி தான் இருக்கும்.
இதுதான்.
ஒரிஜினலாக பிளாஸ்டிக்காக எதுவுமே தெரிய மாட்டேங்குதுப்பா.
ஆ
சும்மா தான் இதெல்லாம் பிளாஸ்டிக் தான். ஏன்னா இப்படி இருக்கும் அப்படின்னு போட்டிருக்காங்க. ரெண்டு பாம்பு கட்டி பிடிச்சிட்டு இருக்கு. பெருசாக இருக்கு. இதோட இது மாதிரி தான் வருமா முட்டைக்குள்ளேருந்து.
இந்த பாம்பு
இதெல்லாம் பார்த்தா நைட்டு எனக்கு கனவுல இதே தான் வரும். ஓடுங்க, எல்லாத்தையும் பார்த்தாச்சு.
இங்க பாரு.
அப்படிதான் அதோட முட்டைகள்லாம் இப்படிதான் இருக்குமா பாம்போடது. அது முட்டைக்குள்ளேருந்து வெளியில வர மாதிரி இருக்குல்ல எக்கு.
ஏ ஃபர்ஸ்ட் அண்ணன் என்ன திங்னு இது பாரு,
அது என்னமோ சாப்பிடுது, முழுசாக சாப்பிடுது.
மானு.
ஆ ஐயோ, கனவுல தேஷ்வ சாப்பிட்ற மாதிரி வரப்போகுது.
இதோ பாரு.
கனவுல இன்னைக்கு தேஷ்வ தான் சாப்பிட போகுது சஸ்க்குன்னு.
ஏய்
பறக்கும் ஓனானா? இது அதுக்கு ரெக்கையெல்லாம் இருக்குல்ல, இது மாதிரி இருக்கும் போல இருக்கு.
எங்க?
அங்கே இருக்குல்ல பறக்கும் ஓனான்னு. நம்ம இது மாதிரிலாம் லைவாக பார்க்க முடியாது. பறக்கிற பாம்பு இது பறந்து வந்து அட்டாக் பண்ணுமா. அதான் எல்லாத்தையும் தொங்க விட்டுருக்காங்க பறக்கிற மாதிரி. பிளாஸ்டிக்காக ஒரிஜினலாக பிளாஸ்டிக்கே பார்த்துட்டு பிளாஸ்டிக் நினச்சிட்டேன் அம்மா. அசையுது. ஆனால் இந்த பச்சை கலர்லேயும் இருக்குது, ப்ரௌன் கலர்லேயும் இருக்குது.
ஆமா, இது ப்ரௌன்.
அமெரிக்க மலை ஓணான்.
ஆமாம்மா, கேரட் தான் பிச்சு போட்டு
கேரட்டை அதை துருவி அங்கே போட்டிருக்காங்க போல இருக்கப்ப. கேரட்டு, பீட்ரூட்டு, கீரை, முட்டைக்கோசு எல்லாம் இருக்குது.
ஹெல்த்தி தான் சாப்பிடும் போல இருக்குது.
ஹெல்த்தியான ஃபுட்ஸ் தான் சாப்பிடுவாங்க அவங்களாம். எல்லாம் ஒரிஜினல் தான். ஆ
ஆமையோட என்னம்மா?
ஒரிஜினல் தான். அங்கே மேலே போகுது பாருங்க.
ஆமை இருக்கு, இதுவும் இருக்கு. எனக்கு இது மட்டும் தான் தெரியுது.
இது டூப்ளிகேட்டாக இருக்குமா ஒரிஜினலாக இருக்குமா?
இது அஞ்சு தான். ஏன்னா
அசையாமல் இருக்கு.
எனக்கு காமி மேல எதுவுமே தெரியல.
ஏறி பாருங்க.
ஆமா அப்பா
இங்கே உட்காந்து பார்க்குறியா கொஞ்ச நேரம்?
ஏன் அந்த இதெல்லாம் இருந்துச்சு.
இதுலலாம் உள்ள இதில் ஓடும், பார்க்குறியா அது?
பழைய காலத்து பிறகு இதை வச்சுதான் மீன்கள்லாம் உள்ள போட்டு வைப்பாங்களா?
ஓ, பழங்காலத்து பொருட்கள்லாமா
இப்படி போறாங்க. இப்போ பயந்துட்டேன்.
இதெல்லாம்? அந்த காலத்தில் இந்த மாதிரி ஆமை மாதிரி, முதல மாதிரி, பாம்பு மாதிரிலாம் பொருட்கள்லாம் வச்சு யூஸ் பண்ணியிருக்காங்க. அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் மிஸ் பண்ணிட்டோமா? எல்லாத்தையும் தான் நம்ம பார்த்தோம். குட்டி குட்டியாக நிறையா இருக்குதுல்ல. ஆ
ஆமா.
இது மாதிரி மீன் தொட்டி வைக்கணும் தேஷுக்கு வீட்டில். ஆனால் க்ளீன் பண்ணுறது நான். நீங்கள் அதை பராமரிக்கிறது கூட பண்ண மாட்டீங்க, வேடிக்கை மட்டும் பார்ப்பீங்க. ம் நல்லா நவுந்துச்சு. அம்மா மொபைல் எடுத்தோடனே படுத்துக்கிறேன் நான், என்ன எடுக்காதீங்க, நோ நோ அப்படி சொல்லிடுச்சு. டோன்ட் படுத்துச்சு. ஸ்னேக் பார்க்கில் முன்னாடி வந்து ஒரு கண்ணாடி பெட்டிக்குள்ளே வந்து லைவாக ஸ்னேக் எடுத்துகிட்டு வந்துட்டு ஒருத்தவங்க ஷோ மாதிரி வந்து பண்ணுவாங்க. அது பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். அந்த டைமிங் என்னன்னு தெரியல, எப்போ போடுவாங்கன்னு தெரியலையேன்னு நினச்சிக்கிட்டே போனேன். கடைசியில் அது மாதிரி இப்போ கிடையாதான், அதெல்லாம் இப்போ நிறுத்திட்டாங்களாம். அதுக்கு பதிலாக வந்து three D show, virtual ரியா reality ஷோன்னு சொல்லிட்டு த்ரீ டி ஷோக்கு டுவெண்ட்டி ருபீஸு, வெர்ச்சுவல் ரியாலிட்டி ஷோக்கு வந்து hundred rupees. Five to six minutes show தான் இது. பாப்பா மட்டும் நான் அனுப்பி விட்டுருந்தேன். அவங்க தான் போயிட்டு இந்த கிளிப்பிங் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. எப்படி இருந்துச்சுமான்னு. நம்ம வந்து உட்காந்துருக்க மாதிரி இருந்துச்சு, அனிமல்ஸ்லாம் வந்து நம்மளுக்கு ஷோ காட்டிட்டு போயிட்டு இருந்துச்சு அப்படின்னாங்க. பாப்பா வந்து அங்கே சேரில் உட்காந்துருக்க மாதிரிக்கு முன்னாடி அனிமல்ஸ்லாம் வந்துட்டு இருக்கு பாருங்க. இடையில திடீர்னு காலை காலை ஆட்டிக்கிட்டே இருக்கா. ஏம்மா அப்படி காலை ஆட்டிகிட்டே இருந்தா அப்படின்னு கேட்டால், காலை வச்சு சூ போ சூ போ அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டி ஆட்டி போ அப்படின்னு மிதிக்கிற மாதிரி பண்ணால் அது போயிடுதான்.
பாப்பாவுக்கு வந்து அது ரியல் இல்லை அப்படின்னு தோணினாலும் டக்குன்னு இடையில கொஞ்சம் பயமாயிடுச்சான். ஏதோ பக்கத்துலேயே வர மாதிரிலாம் ஃபீல் வந்ததான் அதை வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. இமேஜின் பண்ணிக்கிட்டேன் நான் அப்படின்லாம். விர்ச்சுவல் ரியாலிட்டி ஷோவில் வந்து dinosaur world, under water world, thrilling forest எக்ஸ்பீரியன்ஸ்னு சொல்லிட்டு ஆப்ஷன்ஸ் இருந்தது. நாங்கள் ஃபாரஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் தான் சூஸ் பண்ணியிருந்தாங்க பாப்பா. ஸ்னேக் பார்க்கில் என்ட்ரி டிக்கெட் வந்து அடல்ட்டுக்கு தேர்ட்டி, சில்ட்ரன்ஸ்க்கு டென்னு, எக்ஸ்ட்ரா மொபைலுக்கு வந்து டுவெண்ட்டி ருபீஸ் வாங்கிறாங்க. உள்ளே வந்து விர்ச்சுவல் ரியாலிட்டி ஷோக்கு ஹண்ட்ரட் ருபீஸும் த்ரீ டி ஷோக்கு டுவெண்ட்டி ருபீஸும் வந்து பே பண்ணுற மாதிரி இருந்தது. எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு?
செம்மையா இருந்துச்சு.
அதில் என்ன என்ன பார்த்தீங்க நீங்கள்?
ஃபஸ்ட்டு போனதுல நான் உட்காந்துருந்தேன் சேர்ல, வீடியோ எடுத்த மாதிரி இருந்துச்சு.
சத்தமாக சொல்லுங்கள். ஆ
அதில் சொல்லி வீடியோ எடுத்தப்ப ஒரு ஒரு அனிமல் வந்து ஷோ காமிச்சிச்சு என்கிட்ட.
ஆ பயமா இல்லையா? சரி, தலையை தலையை ஆட்டி ஆட்டி பார்த்தீங்களா? இப்படி மேலே இப்படி இப்படி அப்படி என்ன ஆட்டி ஆட்டி பார்த்தீங்க?
அதுவா என்னென்ன இருக்குன்னு பார்த்தேன்.
சுற்றி பார்த்தீங்களா? ஏன் ஒரு சைடு பார்க்கவே இல்லை? ஒரு கொஞ்ச நேரம் ரைட் சைடில் எதுவுமே, லெஃப்ட் சைடு நீங்கள் எதுவுமே பார்க்கவே இல்லையா? ரைட் சைடு மோஸ்ட்லி பார்த்துட்டே இருந்தீங்க.
ஆமாம்,
ஏன்
அதுவா எலும்பு கூட எனக்கு ஒன்றுனாவே இல்லை. இப்படி இருந்துச்சுன்னா அப்படி இப்படி.
பயமா இல்லையா உனக்கு? நல்லா இருந்துச்சா ஜாலியா? ஓகே, உனக்கு ஒருத்தன் தோணுச்சா? பிடிச்சிருந்துச்சுல?
ம்.
இங்கே உனக்கு பிடிக்காம போயிடும், போர் அடிச்சிருக்குமோன்னு வேற பயத்தான் அம்மா. பிடிச்சா ஓகே தான்.